இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஒரு நடிகை அப்படின்னா பார்க்கறதுக்கு கன கச்சிதமாக இருக்கணும். குறிப்பாக நடிகர்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நடிகைகள் மூக்கு அழகாக இருக்கணும், கண்கள் அழகாக இருக்கணும், உதடு அழகாக இருக்கணும் அப்படின்னுட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் செலக்ட் செய்வாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பல்வேறு நடிகைகள் இது சரியா இல்லை, அது சரியா இல்லை, மூக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், உதட ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்ட ஆப்ரேஷன்களை செய்து கொண்டு தான் அதன் பிறகு அழகாக மாறி இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது தமிழ் சினிமாவை சேர்ந்த பத்து பிரபல நடிகைகள் அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆபரேஷன்களை செய்து கொண்டு தங்களுடைய முகத்தையே மாற்றி இருக்காங்க. அப்படி அறுவை சிகிச்சை செய்து அழகாக மாறிய அந்த பத்து தமிழ் நடிகைகள் யார் யாரு, அவங்க என்ன மாதிரியான அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டாங்க, எதை எதையெல்லாம் மாற்றி இருக்காங்க அப்படின்ற மாதிரி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். கடைசி வர பார்த்துட்டு இதில் உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது நடிகை ஸ்ருதிஹாசன் அவர்கள். நடிகை ஸ்ருதிஹாசன் அவர்கள் மூக்கு மற்றும் உதடு அறுவை சிகிச்சை செய்திருக்காங்க. இதை அவங்களே வெளிப்படையாக பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய அறுவை சிகிச்சை மாற்றம் முதல் படமான ஏழாம் அறிவில் நன்றாக தெரிந்திருக்கும். சரி, ஏன் இவங்க மூக்கு மற்றும் உதடை அறுவை சிகிச்சை செய்தாங்க, இதுக்கு முன்னாடி அவங்களுடைய மூக்கு உதடு எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி தெளிவா பார்க்கலாம். இந்த அறுவை சிகிச்சை சம்பந்தமாக இன்ஸ்டாகிராமில் ஒரு முறை அவங்க புகைப்படங்களை வெளியிட்டு இருந்தாங்க. இதை கண்டு ரசிகர்கள் ட்ரோல் செய்ய ஆரம்பித்திருந்தாங்க. அதன் பிறகு இன்னொரு போட்டோவை பதிவிட்ட ஸ்ருதிஹாசன் அவர்கள், என்னை பற்றி மற்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத கவனத்தில் கொள்பவன் நான் இல்லை, இருந்தாலும் இதை சொல்றேன், இது என்னோட முகம், என்னோட வாழ்க்கை என்று சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கும் மற்றவர்களைப் போல மூக்கு சாதாரணமாகத்தான் இருந்தது. வளர்ந்த பின்பு இரண்டு முறை மூக்கில் காயம் ஏற்பட்டது. இதனால அது வளைந்து விட்டது. அதை பார்க்க எனக்கு பிடிக்கல. அதோடு மூச்சு விடுவதிலையும் சிரமம் இருந்தது. அதனால ஆபரேஷன் செய்து கொண்டேன். இதை மறைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்ருதிஹாசன் சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பல நடிகர்கள் தங்களுடைய முகத்தில் செய்துள்ள மாற்றங்களை பற்றி வெளியே சொல்ல மாட்டாங்க. இது போன்ற விஷயங்களை மறைப்பது எனக்கு வந்து வேடிக்கையாக இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம உதட்டிலும் சிகிச்சை கொண்டதையும் நடிகை ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்காங்க. ஏன் உதட்டில் சிகிச்சை மேற்கொண்டாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உதடுகள் மெலிதாக இருந்ததால எனக்கு பிடிக்கல, அதனால சிகிச்சை எடுத்துக்கொண்டேன். இப்போது எனது இயல்பான தோற்றத்துக்கு நெருக்கமாக வந்துட்டேன். சினிமாவில் எத்தனை பேர் இந்த உதட்டு சிகிச்சையை செய்துள்ளார்கள் என்பது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவங்க யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் ஸ்ருதிஹாசன் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மூக்கு மற்றும் உதடுல அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அழகாக மாறி இருக்காங்க ஸ்ருதிஹாசன். ஏன் அவங்க மூக்கு மற்றும் உதட்டுல அறுவை சிகிச்சை செய்திருக்காங்க அப்படின்றதையும் அவங்களே விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த விளக்கத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இயற்கையான அழகை இப்படி செயற்கையாக அறுவை சிகிச்சை செய்து மாற்றுவது சரிதானா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகை Samantha. தமிழ் சினிமாவில் கடந்த பல வருடங்களாகவே ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்து கொண்டிருப்பவங்க தான் நடிகை Samantha. இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்த பல படங்கள் மிக பெரும் அளவில் வெற்றி பெற்றிருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா பல நடிகைகளை போன்று நடிகை Samantha வும் அறுவை சிகிச்சை செய்து அழகாக மாறியிருக்காங்க. குறிப்பாக தன்னுடைய மூக்கு, கன்னம், உதடுகள்ல அறுவை சிகிச்சை செய்திருக்காங்க என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பார்த்தீங்கன்னா Samantha விடம் மூக்கில் அறுவை சிகிச்சை செய்தா அழகு மேலும் கூடும் என்று நெருக்கமானவர்கள் யோசனை சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் லண்டன் சென்று முதல் கட்ட அறுவை சிகிச்சை மேற்கொண்டு திரும்பி இருக்காங்க. அதன் பிறகு முன்பு இருந்ததை விட அழகாக தெரிந்திருக்காங்க. டாக்டர்களுடைய ஆலோசனைப்படி இறுதியாக இன்னொரு முறை மூக்கில் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளவும் திட்டமிட்டிருந்தாங்க. அதன்படி மீண்டும் லண்டன் சென்று அறுவை சிகிச்சை செய்து வந்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி உதடு மற்றும் மூக்கில் அறுவை சிகிச்சை செய்து நடிகை Samantha தன்னுடைய அழகை மேலும் கூட்டியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மூக்கு மற்றும் உதடுகள்ல அறுவை சிகிச்சை செய்தாங்க. ஆனா தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா மயோடிசிஸ் என்ற தசை அலர்ஜி நோயால பாதிக்கப்பட்டாங்க. அதிலிருந்து குணமடைய போராடிட்டு இருந்தாங்க. உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்காங்க என்ற செய்திகள் வெளியாகி ரசிகர்களிடையே மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக இந்த அழகை மெருகேற்றுவதற்காக, அழகாக தெரியணும் அப்படின்றதுக்காக இயற்கையாக இருந்த மூக்கு, உதடு இதிலெல்லாம் அறுவை சிகிச்சை செய்ததால இந்த நோய் பரவியதா அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா சிலர் ரசிகர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருந்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில மூன்றாவதா நாம பார்க்க போறது நடிகை Nayanthara. தமிழ் சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவங்க தான் நடிகை Nayanthara. இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் செய்து அழகை கூட்டி இருக்காங்க. குறிப்பாக உதடு ஆபரேஷன் மற்றும் எடை குறைப்பு சிகிச்சையையும் மேற்கொண்டிருக்காங்க. இது இவங்களுடைய உயிருக்கே ஆபத்தாகவும் மாறி இருக்கின்றது. அதாவது இயற்கையான முறையில உடற்பயிற்சி மேற்கொண்டு உணவுகளை கட்டுப்பாடுகளுடன் மேற்கொண்டு உடல் எடையை குறைத்தா உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஆனா கஷ்டப்படாம எளிதா உடல் எடையை பணம் இருக்கு அப்படின்றதுக்காக வினோதமான முறையில செயற்கையாக நடிகைகள் எடுக்கக்கூடிய முயற்சி அவங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தி விடுது. அந்த வகையில தான் நடிகை Nayanthara அவர்கள் உடல் எடையை குறைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிகிச்சை மேற்கொண்டிருக்காங்க. இது அவங்கள வத்தலும் தொத்தலுமாக மாற்றியது. Nayanthara நடிப்பில் வெளியான காற்று வாக்கில் இரண்டு காதல் அப்படின்ற படத்துல நடிகை Nayanthara ரொம்பவே வயதான பெண் போல காட்சியளித்திருப்பாங்க. Nayanthara வை திரையில் பார்த்தவர்களும் ரசிக்கும்படியா இல்லையே, இது Nayanthara வா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. கன்னம் சுருங்கி ரொம்ப வயதானவங்க போல காட்சியளித்தாங்க Nayanthara. அந்த படத்துல சேலை மட்டுமே அணிந்து படம் முழுக்க காட்சியளித்திருப்பாங்க, நடித்திருப்பாங்க. மற்ற உடைகள் அவங்களுடைய உடலுக்கு அப்போது செட் ஆகாது அப்படின்றதுக்காக தவிர்த்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அதன் பிறகு நாளுக்கு நாள் Nayanthara வுடைய உடல் தோற்றம் மோசமாகி கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியாச்சு. உடல் தோற்றத்தை சரி செய்ய மீண்டும் செயற்கை முறையில சிகிச்சை மேற்கொண்டா அது உயிருக்கே ஆபத்தாகிவிடும் அப்படின்ற மாதிரி மருத்துவர்கள் அப்போது Nayanthara வை எச்சரித்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதாவது உடல் எடை அதிகமானதால கொழுப்பை குறைக்க அறுவை சிகிச்சை மேற்கொண்டதால இப்படி ஒரு விபரீதமான நிலைக்கு தள்ளப்பட்டாங்க Nayanthara. Nayanthara அவர்கள் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஐயா அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவிற்குள் அறிமுகமானாங்க. அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உதடு ரொம்ப பெரிதாக இருக்கு அப்படின்ற காரணத்தினால உதடு அறுவை சிகிச்சையும் அந்த படத்திற்கு பிறகு அவங்க மேற்கொண்டு அழகான தோற்றத்துக்கு மாறினாங்க அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத விஷயம். இப்படியா பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக Nayanthara அவர்கள் உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சை மற்றும் உதடுகள்ல அறுவை சிகிச்சை மேற்கொண்டாங்க அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத விஷயம்னு சொல்ல வேண்டும். அடுத்து இந்த வரிசையில நான்காவதா நாம பார்க்க போறது நடிகை அனுஷ்கா செட்டி. அவங்க அவங்களுக்கு ஆயிரம் கவலைனா நடிகை அனுஷ்கா செட்டிக்கு உடல் எடை அதிகரித்தது மிக பெரும் கவலையாகி போச்சு. பட வாய்ப்பு பலவும் தவறி போச்சுன்னு தான் சொல்லணும். இஞ்சி இடுப்பழகி அப்படின்ற படத்துல ஏன் நடித்தோம் அப்படின்ற மாதிரி அனுஷ்கா சர்மா அப்போது வருத்தப்பட்டு கொண்டிருந்தாங்களாம். அதாவது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காலகட்டத்துல ரொம்பவே வருத்தப்பட்டாங்களாம். இஞ்சி இடுப்பழகி படம் வெளியாகி ஓராண்டு ஆன பின்பும் கூட பழைய நிலைக்கு மாற முடியாம தவித்திருக்காங்க.
அப்போது பாகுபலி இரண்டாம் பாகத்துல அனுஷ்கா செட்டி சம்பந்தப்பட்ட காட்சிகளை அவங்க எப்போது உடல் எடையை குறைப்பாங்க அப்படின்றதுக்காகவே அந்த காட்சியை எடுக்காம தவிர்த்து வந்தாராம் இயக்குனர் ராஜமௌலி. இயற்கையாகவே உடல் எடையை குறைத்து விடுகிறேன் அப்படின்ற மாதிரி அனுஷ்கா சொன்னதால காத்து கொண்டிருந்தாரு ராஜமௌலி. ஆனா பல மாதங்களாக்கியும் அனுஷ்காவால உடல் எடையை முழுமையா குறைக்க முடியலையாம். இதனால கடுப்பான ராஜமௌலி அறுவை சிகிச்சை செய்தாவது உடல் எடையை குறையுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொண்டிருக்காரு. ஆனா பக்க விளைவுகளுக்கு பயந்து கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி மறுத்துட்டாங்களாம் அனுஷ்கா. திட்டமிட்டபடி திரைப்படத்தை வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் ராஜமௌலி அப்படி சொன்னார் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியானது. அதன் பிறகு அனுஷ்கா செட்டி எவ்வளவோ போராடியும் இயற்கையாக எடையை குறைக்க முடியாததால லிபோஃபேட் எனும் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு உடல் எடையை குறைத்து பழைய நிலைமைக்கு மாறினாங்க, அழகான தோற்றத்துக்கு மாறினாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகை ஸ்ரீதேவி. தமிழ் சினிமாவில் ரியல் கனவு கன்னியாக வலம் வந்தவங்க அப்படின்னா அது ஸ்ரீதேவி மட்டும்தான். நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் நடிகர் Vijay அவர்களுடைய நடிப்பில் வெளியான புலி அப்படின்ற படத்துல கடைசியாக நடித்திருந்தாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவில் வெற்றி பெறலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு குழந்தைகளுக்கு பிடித்த படமாக இருந்தது. அதன் பிறகு ஸ்ரீதேவி அவர்கள் வெளிநாட்டிற்கு சென்றிருந்த போது மாரடைப்பு காரணமாக காலமானாங்க அப்படின்ற மாதிரியும் இன்னும் பல காரணங்களும் சொல்லப்பட்டது. அவங்களுடைய அந்த மறைவு இன்னமுமே ஒரு மர்மமாகத்தான் இருக்கின்றது. தென்னிந்திய சினிமாவிலிருந்து பாலிவுட் சினிமாவிற்கு சென்று தனக்கென ஒரு இடத்தை பிடித்த நடிகைகள்ல ஸ்ரீதேவி மிக முக்கியமானவங்க. கொடிகட்டி பறந்தவங்க அப்படின்னா அது ஸ்ரீதேவின்னு தான் சொல்லணும். இப்படியாப்பட்ட ஸ்ரீதேவி அழகுக்கு பெயர் பெற்றவங்க. இப்படி ஒரு அழகா அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு அவங்களுடைய அழகு இருக்கும். அப்படியாப்பட்ட ஸ்ரீதேவி அவர்களே ஆபரேஷன் செய்து தன்னுடைய அழகை மெருகேற்றினாங்க. ஆபரேஷன் செய்து தான் அழகானாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக மூக்கு மற்றும் உதடு பகுதிகளில் நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டிருக்காங்களாம். அது மட்டுமல்லாம மார்பக பகுதிகளிலையும் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டிருக்காங்க. இதன் காரணமாக அவங்க அவங்களுடைய உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகை காஜல் அகர்வால். தமிழ் சினிமாவில் நடிகர் Ajith, Vijay அப்படின்னுட்டு முன்னணி நடிகர்களுடன் நடித்து மிக பெரும் நடிகையாக வலம் வரவங்க தான் காஜல் அகர்வால் அவர்கள். தற்போது திருமணமாகி அதன் பிறகு பெரிய அளவுல சினிமாவில் நடிக்காமல் இருந்துட்டு இருக்காங்க.
இவங்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அழகை மெருகேற்ற வேண்டும், அழகாக காட்சியளிக்கணும் அப்படின்றதுக்காக அமெரிக்கா சென்று மூக்கில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு வந்தாங்க. எதற்காக இவங்க இந்த அறுவை சிகிச்சை மேற்கொண்டாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எடுப்பாக காண்பிக்க வேண்டும். இதற்கு முன்னதாக அறுவை சிகிச்சைக்கு முன்னதாக சற்று வளைந்ததாக இருக்கக்கூடிய தன்னுடைய மூக்கை நேராக காண்பிக்க வேண்டும், அழகாக தெரிய வேண்டும் அப்படின்றதுக்காக அமெரிக்கா சென்று மூக்கு அறுவை சிகிச்சையை காஜல் அகர்வால் அவர்கள் மேற்கொண்டாங்க அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஏழாவதா நாம பார்க்க போறது நடிகை ஸ்ரேயா. தென்னிந்திய சினிமாவில் ஒரு காலத்துல ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவங்க தான் நடிகை ஸ்ரேயா. இவங்களுடைய நடிப்பில் வெளியான பல படங்கள் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் வசூலையும் பெற்றது. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளையும் நடித்திருக்காங்க. தமிழ்ல ரஜினி, Vijay, தனுஷ், விக்ரம் அப்படின்னுட்டு பல முன்னணி ஹீரோக்களோட நடிச்சிருக்காங்க. இப்படியாப்பட்ட நடிகை ஸ்ரேயா அவர்களுமே அறுவை சிகிச்சை செய்து தான் அழகாக மாறி இருக்காங்க. குறிப்பாக அழகே இல்லாமல் இருந்த அவங்களுடைய உதட்டை அறுவை சிகிச்சை செய்து மாற்றி இருக்காங்க என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது நடிகை தமன்னா. தமிழ் சினிமாவில் பல ஆண்டுகளாகவே முன்னணி நடிகையாக இன்னமும் வலம் வந்து கொண்டிருப்பவங்க தான் நடிகை தமன்னா. Vijay, Ajith, சூர்யா, விக்ரம் அப்படின்னுட்டு முன்னணி நடிகர்களுடைய படத்துல நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னுட்டு பல மொழி படங்கள்லையும் நடித்திருக்காங்க. இவங்களுமே பார்த்தீங்கன்னா அழகாக தெரிய வேண்டும் அப்படின்றதுக்காக உதட்டில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதா நாம பார்க்க போறது நடிகை சமீரா ரெட்டி. தமிழ் சினிமாவில் இவங்க நடித்த வாரணமாயிரம் படத்தை பலராலையும் மறக்கவே முடியாது. ஏன் யாராலையும் மறக்க முடியாதுன்னே சொல்லலாம். அந்த அளவிற்கு காதல் கலந்த படமாக அந்த படம் இருந்திருக்கும். அந்த படத்தின் மூலமாகவே தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத ஒரு நடிகையாக மாறினாங்க. அதன் பிறகு இவங்க பல படங்கள்ல நடித்திருக்காங்க. குறிப்பாக இவங்களுமே பார்த்தீங்கன்னா அழகிற்காக அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது இடுப்பில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்காங்களாம். இவங்களுடைய இடுப்பு பகுதி மிக பெரும் அளவில் பெருத்து போனதால இடுப்பு பகுதியில அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அழகான தோற்றத்துக்கு மாறி இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து கடைசியா பத்தாவதா நாம பார்க்க போறது நடிகை ரம்பா. தமிழ் சினிமாவில் மிக பெரும் ஒரு இடத்தை பிடித்த நடிகைன்னு கூட சொல்லலாம். தொடை அழகி என்று ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடியவங்க தான் நடிகை ரம்பா அவர்கள். இவங்க நடித்த ஏராளமான படங்கள் மிக பெரும் அளவில் ஹிட் அடித்திருக்கின்றது. இப்படியாப்பட்ட நடிகை ரம்பா அவர்களுமே அழகாக மாறி இருக்காங்க அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு. குறிப்பாக ரொம்பவும் பெரிதாக இருந்த தன்னுடைய மூக்கு மற்றும் உதடு பகுதிகளில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அழகான தோற்றத்துக்கு மாறி இருக்காங்க நடிகை ரம்பா.
இப்படியா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பிரபல நடிகையாக இருக்கக்கூடிய இருந்த தமிழ் சினிமாவை கலக்கிய இந்த பத்து நடிகைகளுமே பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை மேற்கொண்டு தான் ஒவ்வொரு பகுதி, குறிப்பாக உதடு, மூக்கு, இடுப்பு அப்படின்னுட்டு அனைத்து பகுதியையும் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அழகாக மாறியிருக்காங்க. இப்படி அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அழகாக மாறிய இந்த பத்து நடிகைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றதையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அறுவை சிகிச்சை செய்து ஆபரேஷன் செய்து அழகான மாறிய இந்த பத்து நடிகைகளை பற்றியும் எங்கெங்கெல்லாம் ஆபரேஷன் செய்தாங்க, எதற்காக ஆபரேஷன் செய்தாங்க அப்படின்னுட்டு பல விஷயங்களையும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.